Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒன்றரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை நல்லா அரைச்சி பால் புழிஞ்சிக்கிறேன். ஒரு நாலு டம்ளர் வர்ற மாதிரி. நாலு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். வாங்க தேங்காய் பால் சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கரில் சம அளவு நெய்யும் எண்ணெயும் சூடாக்கிக்கங்க. நெய் நல்லா சூடானதும் இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி இதை நல்லா பொரிய விட்டுக்கங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் நீல வாக்கில் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. லைட்டான ப்ரௌன் கலர் வந்தால் போதும், நல்லா சிவக்கக்கூடாது வெங்காயம். நம்ம பிரியாணிக்கு தான் நல்லா சிவக்க வறுப்போம். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கங்க. எல்லாம் வதங்கி வந்ததும் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணீர் என்ற கணக்கில் மூணு டம்ளர் வீட்டு அரிசி தான் எடுத்தேன். நீங்கள் பாசுமதி ரைஸு, பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அரிசியை எடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சுக்கிட்டேன். மூணு டம்ளர் அரிசிக்கு நான் நாலு டம்ளர் தேங்காய் பாலும் ரெண்டு டம்ளர் தண்ணீரும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பாலும் தண்ணீரும் சம அளவு எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். தேங்காய் பாலோடு சேர்த்து தண்ணீரும் ஆறு டம்ளர் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கிறேன். தேங்காய் பால் கொதிக்கிற வரைக்கும் குக்கரை சாதாரணமாக மூடினாலே போதும். ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு பதம் பார்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் வைக்கிறேன். ஒரு விசில் வந்ததும் அடுப்பை நிறுத்திட்டு மூடி போட்டுருங்க. அப்படியே ஆவிலாம் அடங்குனதும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ பொல பொலன்னு சூப்பராக சுவையாக தேங்காய் பால் சாதம் நம்ம வீட்டில் தயார் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொட்டுக்கிறதுக்காக சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.